வணக்கம், Geetha TV and Swatantra Party நேயர்கள். இன்றைக்கு I think the date is 12th June 2024. Andhra மாநிலத்தில் ஆந்திரா முதல் மந்திரியாக சந்திரபாபு நாயுடு பதவியேற்கிறார். பட் இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் என்னோட பேசிகிட்டு இருந்தார். மோடி இன்னும் எவ்வளோ நாள் வந்துட்டு ஆட்சியில் இருப்பார், இல்லாட்டி இந்த டேர்மை முடிப்பாரா, இல்லாட்டி அவர் சொன்ன மாதிரி 75இல் அவர் வந்து ரிட்டையர் ஆவாரா? நான் சொன்னேன், இது வந்துட்டு மக்கள் வந்து பதில் கொடுத்தாச்சு. ஆனால் வந்துட்டு பதவி ஆசை பிடிச்ச மிருகங்களுக்கு நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. எந்த பதவி இதெல்லாம் வந்து ஒரு பேராசை. இப்போ வந்துட்டு நான் சொல்லுவேன், நான் 75இல் ரிட்டையர் ஆவேன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நேரத்துக்கு நம்மளுக்கு அந்த பேராசை நம்மளுக்கு நம்மளையே மூழ்கி தின்னுடும் அந்த பேராசை. அப்போ வந்து இவர் வந்துட்டு நிஜமாவே ஒரு மனசாட்சி இருக்கும் ஒரு பிரதம மந்திரியாக இருந்தால், பிரதம மந்திரியை விட்டுருங்க, ஒரு மனுஷன் அவர் என்ன சொல்கிறார், நான் ஒரு சேவக். அதுக்கு தகுந்தபடி நேற்று வந்து மோகன் பகவத் நல்லா வாங்கி விட்டுருக்காரு. அந்த ஸ்பீச்சை கேட்டாலே மோடிக்கு ஒரு மனசாட்சி இருந்தால், ஐயோ நம்மளை பற்றி தான் பேசுகிறாருன்னு சொல்லிட்டு ஒரு மனசாட்சி இருக்க மனுஷன் அதுக்கு ஒரு பதிலும் சொல்லுவான், இல்லாட்டி ஒரு சாரி சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. இவங்கெல்லாம் பதவி ஆசை பிடிச்ச பிசாசுகளாம், என்ன சொல்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. அசுரர்கள் இவங்கெல்லாம், பதவி ஆசை பிடித்த அசுரர்கள். அப்போ வந்துட்டு அவர் சொல்கிறார், ஒரு சேவக்குக்கு வந்து மோகன் பகவத் சொல்கிறார், ஒரு சேவக்குக்கு கோபம் வரக்கூடாது, இது திமிரா நடந்துக்க கூடாது, திமிரா பேசக்கூடாது, தன்னோட என்ன வேலை, தன்னோட தான் எந்த காரியம் எடுத்துக்கோ அதை பற்றி தான் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணணும், எதிரில் இருக்கவங்கள வந்துட்டு துன்புறுத்தக்கூடாது, கெட்ட அந்த என்ன வார்த்தைகள் பேசுகிறோம்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லியிருக்கார். ப்ளஸ் மணிப்பூரை பற்றி பேசியிருக்கார். நிஜமாவே இந்த மோடிக்கு மனசாட்சி இருந்தால் அவங்களோட தாய் கழகம் வந்து RSS. ஆனால் அவர் மனசாட்சி படி பண்ணாரா? ஆக்சுவலி அவங்க பிஜேபி பார்ட்டியை ஃபஸ்ட்டு வந்து ஒரு மீட்டிங் வச்சு அதில் வந்து ஒரு பார்லிமெண்ட்ரி லீடரை செலக்ட் பண்ணணும், எலெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு தான் என்டிஏ மீட்டிங் பண்ணிக்கணும். பட் அவர் வந்து டைரெக்டாகவே என்டிஏ மீட்டிங்க்கு போயிட்டார். ஓகே, செஞ்சதெல்லாம் தவறுகள். ஓகே, வந்துட்டு நிஜமாவே அந்த மனுஷனுக்கு மனசாட்சி தான் நிஜமாவே நாட்டுக்காக சேவை பண்ணணும்னு நினச்சா நம்ம பிரதம மந்திரியாகவே இருக்கணும்னு தேவையில்லை. இப்போ நான் பாருங்க, தைரியமாக நான் பேசுகிறேன். நான் வந்து குரலற்றோருக்கு நான் குரல் கொடுக்கிறேன். இதே ஒரு பெரிய வேலை. ஏனென்றால் எங்கள் உயிர் ஆபத்தில் தான் இருக்கிறது. எப்போனாலும் ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு துன்புறுத்தல் பண்ணுவாங்க, இல்லாட்டி எங்கள் தொழிலில் ஏதோ ஒரு பிரச்சனை கொடுப்பார்கள். நான் அதை பற்றி கவலைப்படலை. ஏன்னா என் கடவுள் என்ன சொல்லுது, நீ பேசு, எப்பெல்லாம் தவறு நடக்குதோ நீ பேசு, நீ வாயை மூடிட்டு இருந்தானா நீயும் அந்த தவறில் ஒரு பங்கு ஏற்கிறாய்ன்னு சொல்லித்தான் என் கடவுள் சொல்கிறார். என் கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, தப்பு எங்கெல்லாம் நடக்குதோ தட்டி கேள். இது நான் அடிக்கடி அடிக்கடி நான் இது சொல்லிகிட்டே தான் இருப்பேன்.
அப்போ வந்துட்டு இந்த ஆளுக்கு நிஜமாவே மனசாட்சி இருந்தால் மோடிக்கு தன்னோட கட்சியில் வந்து தான் வந்து ஜெயிச்சிருக்க அந்த மார்ஜின் வந்து நத்திங் வந்து முதல் 3-4 சுற்றுல அந்த அவர் வந்து தோத்துட்டு தான் இருந்தார். அதுக்கப்புறம்தான் என்னமோ ஆச்சு ஏதாச்சும் அந்த கடவுளுக்கு தான் தெரியும். ஓகே, உனக்கு வந்து போன தடவை 4.5-5 லட்சம் ரூபாய், ஐ மீன் சாரி 4.5-5 லட்சம் ஓட் எக்ஸ்ட்ரா நீ வந்து மெஜாரிட்டியில் இதாக இருந்த. ஆனால் இந்த தடவை வந்து உங்களுக்கு வந்து ஒரு 1.5 லட்சத்துக்கு விட கம்மியாக தான் உங்களுக்கு, இல்லாட்டி 1 லட்சம் ஓட்டு வந்து உங்களுக்கு வித்தியாசத்தில் தான் நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க. ஆனால் உங்கள் கட்சியில் மற்ற எவ்வளோ பேர் உங்களை விட வித்தியாசம் ஜாஸ்தியில் ஜெயிச்சிருக்காங்க. ப்ளஸ் உங்களை விட படிப்பு, உங்கள் படிப்பு கடவுளுக்கு தான் தெரியும், நீ எங்கே என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நாட்டை ஃபுல்லாக ஏமாத்துறீங்க. அப்போ வந்துட்டு நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க எனக்கு தெரியாது. அப்போ வந்து எனக்கு வந்து I am no fan of anybody. ஆனால் சிவராஜ் சிங் சௌஹான் வந்து 8 லட்சம் ஓட்டில் ஜெயிச்சிருக்காரு. ப்ளஸ் அவர் வந்துட்டு I think if I am not wrong 4 or 5 times he has been the chief minister of Madhya Pradesh, at least 4 times minimum. இந்த தடையும் ஆயிருப்பார். பட் வந்து நீங்கள் பண்ண சூழ்ச்சியில், மோடி அண்ட் அமித்ஷா பண்ண சூழ்ச்சியில் சிவராஜ் சிங்கை வந்து கழிச்சு விட்டுட்டாங்க. ஆனால் சிவராஜ் சிங் இப்போ இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் உங்களை விட 8 லட்சம் ஓட்டில் ஜெயிச்சிருக்கார். Plus all other candidates. இப்போ நிதின் கட்கரி வந்து is more educated மோடியை விட. ஆனால் அவங்களையெல்லாம் சைட்லைன் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஒரு மந்திரி சபை, அதே மந்திரி சபை, அவங்க வந்துட்டு என்ன அவங்க வேலை செய்திருக்கிறார்களோ செய்யலையோ எதுவுமே இல்லை. ஆனால் அவங்களுக்கு அந்த மந்திரி சபை, அந்த போர்ட்ஃபோலியோ, சாரி மந்திரி சபையில் அந்த போர்ட்ஃபோலியோ. அப்போ வந்துட்டு இந்த பிரதம மந்திரிக்கு கொஞ்ச நாள் மூளை இருக்குதா, இல்லாட்டி மனசாட்சியோடு நடந்துக்கிறாருன்னா கிடையவே கிடையாது. மனசாட்சி ஆனால் என்ன, மனசாட்சினா எவ்வளோ கிலோ எவ்வளோ விலைன்னு சொல்லி கேட்குறவங்க தான் இவங்கெல்லாம். அப்போ வந்துட்டு மக்கள் வந்து கரெக்டாக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. எப்போ எல்லாரும் சொல்லுவாங்க வடக்கன்ஸ் இது அப்படியே நக்கல் பண்ணுவாங்க, கிடையாது. நான் தான் சொல்லிச்சுக்கேன், என்னோட வீட்டில் வேலை செய்கிற ஒரு யூபி பையன் வந்து என்கிட்ட சொன்னார், அம்மா இந்த தடவை நாங்கள் யாரும் மோடிக்கு ஓட் போட மாட்டோம், எங்களுக்கு வந்து விலைவாசி, எங்கள் குழந்தைங்கள்லாம் படித்து போட்டு வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். கரெக்டாக பேசினான் அந்த தம்பி. ஏன்னா அவனுக்கு படிப்பு இல்லாட்டியும் தான் வந்து பேசுனது விவரமாக பேசுகிறேன். நான் கூட இப்போ நினச்சேன், என்ன இந்த தம்பி இப்படி சொல்லுது, இவங்க எல்லாரும் மற்றவங்கெல்லாம் யூபியில் வந்து 70 சீட்டு வரப்போகிறாங்க இது. ஆனால் அந்த தம்பி சொன்னது கரெக்ட். ஒரு படிப்பு இல்லாத ஒரு பாமர மனுஷன் கணிச்சதை கடை இந்த கோடி மீடியாவால் பண்ண முடியல. இந்த கோடி மீடியா என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, மக்களை திசை திருப்பி கொண்டு இவர்களையெல்லாம் actually Supreme Court should punish இந்த மாதிரி misleading the public in their இது their opinion.
இது வந்து it's a kind of என்ன சொல்கிறது, சைக்கலாஜிக்கல் பிரெயின் வாஷிங். இது தப்பு. ஆனால் இதை பற்றி யாருமே கேள்வி கேட்கல. அப்போ வந்துட்டு மோடி என்ன யோகியமானவர், ஒரு பிரதம மந்திரிக்கு நடந்துக்கிற மாதிரி அந்த எலெக்ஷனில் பேசின பேச்சுகள்.